முதலாவது உங்களுக்கு வந்து நான் சொல்லுவேன், ஆப்ஷனே இல்லை. என்னத்துக்கு? உங்கள் சுய புத்தி மேலே சாயறதுக்கு. Amen. Okay, அப்போ உங்கள் சுய புத்தி மேலே சாயாமல், உங்கள் சுய புத்தி மேலே சாயாமல், அப்போ என்ன சொல்கிறாரு? சுய புத்தி மேலே சாயாமல்னா என்ன சொல்கிறாரு? உங்கள் சுய புத்தியே இல்லையா உங்களுக்கு? உங்கள் சுய புத்தியில் சாயாமல், இல்லை உங்கள் சுய புத்தி மேலே சாயாமல். முதலாவது உங்களுக்கு வந்து நான் சொல்லுவேன், ஆப்ஷனே இல்லை. என்னத்துக்கு? உங்கள் சுய புத்தி மேலே சாயறதுக்கு ஆப்ஷனே இல்லை. ஏன்னா உங்களுக்கு அது டிசைன் பண்ண லைஃப் கிடையாது. ஆண்டவர் உங்களை மனுஷனை படைக்கும்போது அவர்கள் நன்மை தீமை அறிகிறதை அவர் விரும்பவே இல்லை. அதனால தான் அந்த மரத்து கனிக்கு என்ன செஞ்சார்? அந்த மரத்துக்கும் அந்த கனி அவங்க புசிக்காதபடிக்கும் தடையை போட்டார். ஜீவ விருட்சத்திற்கு கனி உள்ள மரத்துக்கு என்ன செஞ்சார்? தடையே போடல. புரியுதா? புரியுதா? தடையே போடல. ஏன்? எப்ப மனுஷன் நன்மை தீமை அறிகிற அந்த பழத்தை கனியை புசிக்கிறானோ அவன் தேவனை போல ஆயிடுவான். நல்ல காரியம் தானே? நல்ல காரியம் தானே? தேவனை போல ஆகுது நல்ல காரியம் தானே? ஆனால் ஆண்டவர் ஏன் தடை போட்டார்? ஏன்னா நன்மை தீமை அறிகிறது அது தேவனுடைய பங்கு. It that life was designed for God, not for human.